Hi friends, welcome to Nithya's Food Book. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரியமான ஸ்வீட் அவல் பொரி. இந்த அவல் பொரி திருக்கார்த்திகை அன்னைக்கு வீட்டில் வந்து ட்ரெடிஷ்னலாகவே எல்லா வருஷங்களும் பண்ணுறது தான். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இங்கே நான் வந்து ஒரு கடாயில் வந்துட்டு டூ ஃபிஃப்டி கிராம் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வறுக்கக்கூடாது. நல்லா ஈவனாக சூடு வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். பொட்டுக்கடலை வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இங்கே நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் கிலோ அவல் பொரி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து அவல் பொரி. இப்போ இந்த அவல் பொரியோடு நம்ம வறுத்து வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்தாச்சு. இப்போ இங்கே நூறு கிராம் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதில் வந்து நீங்கள் வந்து கருப்பு எள்ளு வந்து சேர்க்காம வெள்ளை எள்ளு சேர்த்து பண்ணும்போது நம்ம ஸ்வீட் பொரிங்கிறதுனால அந்த கசப்பு டேஸ்ட் இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நான் இங்கே வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ வறுத்த எள்ளையும் நம்ம அதோட சேர்த்துடலாம். இப்போ பொட்டுக்கடலை, எள்ளு, பொரி எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பொரியை வந்துட்டு நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே நல்லா ஒரு வாட்டி ஜலிச்சு எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் லைட்டாக மண் இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் ஜலிச்சு எடுத்துக்கிறது நல்லது. இங்கே நான் வந்து முக்கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். செவன் ஃபிஃப்டி கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பியூரான வெல்லம். இதில் வந்து கல்மண் தூசி எதுவும் இருக்காது. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் வந்துட்டு கல்மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைஞ்சி கொ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஃபில்டரை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்க்குறேன். அஞ்சு ஏலக்காவோட பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இதில் வந்து பாகு பதம் வந்து ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நீங்கள் பாகு வந்து பார்க்குறதுக்காண்டி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் எடுக்க வருது, கரையாமல் தண்ணியில் கரையாமல் கையில் எடுக்க வருது. கொஞ்சம் ஜெல்லி பதத்தில் இருக்கணும். ரொம்ப திக்காக பால் மாதிரி உருட்டுற அளவுக்கு தேவையில்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகை சேர்த்து பொரியோடு சேர்த்து கலந்துக்கலாம். முக்கால் கிலோ பொரிக்கு முக்கால் கிலோ வெல்லம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் ஒரேடியாக நிறையா ஊற்றி கலரும் போது ஒரே பக்கமாக வெல்லம் வெள்ளைப்பாகு வந்து சேர்ந்துடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க.
இது நல்லா இன்னும் மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா குலுக்கி விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதே மாதிரி எல்லாம் சேர்த்து நம்ம கலந்து விட்டாச்சு. இது அப்படி சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னருக்கு மாற்றிடுங்க. அதாவது மூடுற மாதிரி இருக்கிற கண்டெய்னரை சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டு மூடி வச்சு மூடிடுங்க.
இதுக்கப்புறமா கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து கரண்டியால் நல்லா எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரியாக கிடைக்கும். இதில் அடிஷ்னலாக நீங்கள் வந்து ட்ரை கோகோனட்டை பொடியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து சேர்க்கலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.